திருச்சிற்றம்பலம். திருப்புலம்பல். பூங்கமலத் தயனொடுமால் அறியாத நெறியானே, கோங்கலர் சேர் குவிமுலையாள் கூறாவெண் நீறாடி, ஓங்கெயில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லா தெவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்குமூ விலைச்சூழ, படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை, விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான், உடையானே உனையல்லா துறுதுணை மற்றியனே. சடையானே தழலாடி தயங்கு மூவிலைச்சூல, படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை, விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான், உடையானே உனையல்லா துறுதுணை மற்றறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனையும் இனிமையையும், குற்றாலத் தமர்துறையும் கூத்தா உன் குரைகழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம்.